இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த வியாழக்கிழமை காலையிலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன் சுகமாயிருப்பீர்களாக இருக்க கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் அவருடைய இறக்கங்களுக்கு முடிவே இல்லை கருத்தருடைய கோபம் ஒரு நிமிஷமா ஆனா அவர் இறக்கத்துக்கு முடிவே இல்லை என்று வேதம் சொல்லுகிறது ஆசா ராஜா சில இக்கட்டுகளை சந்திக்கிற நேரம் வந்தது அப்படி சந்திக்கிற நேரத்தில் தேவனுடைய தீர்க்கதார்சி ஆகிய அசரியா இடத்துல வந்து பேசினான் அவன் பேசும்போது கர்த்தர் வெளிப்படுத்தின காரியங்களை அவனுக்கு சொன்னான் என்ன சொன்னான் கேட்டால் நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார் நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் கர்த்தர் உங்களோடு இருப்பார் நீங்கள் அவரை தேடினால் அவர் உங்களுக்கு வெளிப்படுவார் அவரை விட்டுட்டீர்களேனால் அவர் உங்களை விட்டு விடுவார் அப்போ இதெல்லாம் நம்ம கையில தான் இருக்குது தேடுறது நம்ம கையில தான் இருக்குது அவரோடு இருக்கிற தீர்மானம் நம்முடைய கையில் இருக்கிறது அவரை விட்டு விடுகிறோமா இல்லையா என்கிற காரியம் நம்முடைய கையில் இருக்கிறது ரொம்ப அழகாக சொல்றார் நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் கர்த்தர் உங்களோடு இருப்பார் நீங்கள் கர்த்தரை தேடினால் கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுவார் அவரை விட்டீர்களே ஆனால் அவர் உங்களை விட்டு விடுவார் இதை சொல்லி அதற்கு பிற்பாடு அந்த தேசத்தில் எடுக்கணும் அமளியும் நிறைய இருந்தது அப்புறம் சொன்னார் ஏழாம் வசனத்துல நீங்களோ எத்தனை கஷ்டங்கள் அந்த தேசத்துல அமளிகள் இருந்தாலும் ஏழாம் வசனத்தை சொன்னாரு நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள் எதிர்ப்புகள் வரத்தான் செய்யும் மழை பெய்யத்தான் செய்யும் புயல் அடிக்கத்தான் செய்யும் ஆனால் அதை கண்டு பயந்து விடாதே சோர்ந்து போகாத அதற்கு பதிலாக நீங்கள் உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள் உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்றான் அந்த வார்த்தையை கேட்ட உடனே அவன் தேசங்களிலிருந்து எல்லாம் பிடித்து கொண்டு வந்த ஆடு மாடுகளெல்லாம் தேவனுக்கு சர்வாங்க தக்கன பலியிட்டு கர்த்தரை பணிந்து கொண்டான் என்று சொல்லியிருக்கான் கர்த்தரை பணிந்து கொண்டு தேவனை ஆராதிக்கிற ஒரு மக்களுக்கு தைரியமூட்டும் வார்த்தை என்னவென்று கேட்டால் உங்கள் கைகளை நெகிழ விடாதீர்கள் என்ன நடக்கும் நடக்கட்டுமே சொல்க நீங்கள் நான் கர்த்தரை அறிந்தவர்கள் அவர் பயங்கர பராக்கிரமசாலியா நம்ம கூட இருக்கிறார் என்று கடந்த நாளில கர்த்தன மோடு பேசினார் அப்படிப்பட்ட கர்த்தரம் மூடு கூட இருக்கிறதுனால உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள் ஏன் என்று கேட்டால் நீங்கள் கர்த்தருக்கென்று பிரயாசப்பட்டு செய்கிற எல்லா காரியங்களுக்கும் பலன் உண்டு இது மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் இன்னொரு வசனத்தை நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணியிருக்கிறோம் ஒன்று குறைந்த பதினஞ்சாம் அதிகாரத்தில் சொல்லியிருக்கிறது தினம் கேட்டால் ஆதலால் எங்கள் கர்த்தருக்குள் படும் பிரயாசை விருதாவா இருஸ்டா போகாது அறிந்து உள்ளவர்களாய் அசையாதவர்களாய் தேவனுடைய கிரியிலே எப்பொழுதும் பெருகிறவர்களாய் இன்க்ரீஸ் இந்த ஒர்க் ஆஃப் த லாட் அப்படி செய்ய இந்த நாளிலே கர்த்தர் உதவி வராங்க எங்கே போனாலும் வந்தாலும் சரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க எங்கள் கர்த்தருக்கு என்று பாடும் பிரயாசம் ஒன்றும் வேஸ்ட் இல்லை அதற்கு பதிலாக உறுதியுடையவர்களாயிருங்கள் அசையாதவர்களாயிருக்க கர்த்தருடைய கிரியில் நாள்தோறும் பெருக நம் தேவன் நமக்கு ஒத்து ஆசை காட் பிளெஸ் யூ அசுத்த பிதாவை இன்றைக்கு தந்த வார்த்தைகளுக்காக நன்றி வார்த்தைகளின்படி நாங்கள் கர்த்த காரியங்களிலே பிரயாசை எடுக்க எங்கள் கைகளை விடாமல் நாங்கள் பிரயாசத்தை செய்யும்போது எங்களுக்கு நிச்சயமான பலன் உண்டு அதை அறிந்து கர்த்தரிப்பை சன்னிதானத்தில் நாங்கள் ஓட எங்களுக்கு தேவ நாமத்தை மயப்படுத்தும் ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் அர்சுத்த பிதாவே ஆமே ஆமையன் மறுபடியும் நாங்கள் பைய தங்கள் தேவனாகிய கர்த்தருடைய தங்கள் நெருக்கத்தில் தேவனாகிய கர்த்தரிடத்துக்கு திரும்பி அவரை போது அவர் அவர்களுக்கு வெளிப்பட்டார் ஸோ நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார் அவரை தேடினால் அவர் உங்களுக்கு வெளிப்படுவார் அவரை விட்டுட்டோம் நாமும் அப்படி அதைப்படி கைகளை நெகிழ விடாமல் திடன் கொண்டு நம்முடைய கிரிகளை செய்வோம் நம்முடைய கிரிகளுக்கு பலன் உண்டு காட் பிளஸ் யூ அபண்டன்ட்லி இஸ் மார்னிங் அகெயின் அண்ட் இன்று வியாழக்கிழமை மாலை சபையில் சகோதரர்களின் ஜெபம் உண்டு மறக்காமல் இந்த வருஷம் ஒரு புது ஆரம்பத்திலேயே ஒரு புதிய வல்லமையோடு புதிய கிருமையோடு இப்படி வாக்கு தத்து தந்தானே ஊறுங்கள் இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் நம்முடைய ஆயத்தங்களை நம்முடைய அர்ப்பணிப்பை எல்லாம் கருத்த புதுப்பிப்பாராக சாயங்காலத்தில் உங்களை சந்திக்க விரும்புகிறேன் காட் பிளெஸ் யூ அகெய்ன் அண்ட் அகெயின் அண்ட் அகெய்ன்